ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். சிபிஎம் தமிழ் மீடியா சேனல் மூலமாக உங்களை சந்திக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சில நாட்கள் தவறிவிட்டோம். ஆனால் அந்த நாட்களை சேர்த்து உங்களை சந்திப்பதற்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி கொடுக்கிறது. இப்போது நமக்கு எதை பற்றி பேசப் போகிறோம் என்றால் கல்கத்தா கிரைம் ஸ்டோரி பற்றி தான் மீண்டும் தொடங்கப் போகிறோம். இந்த கேஸு ரெண்டு நாளிலே முடிந்துவிடும் என்று ஒரு வார்த்தைக்காக சொல்லி இருந்தார்கள். ஆனால் நானும் அப்படி நம்பிக்கையோட இருந்தேன். ஆனால் இந்த கேஸை நீட்டுக்கொண்டே போகிறார்கள். இதை இதை பற்றி உள்ள விளக்கத்தை நமக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள சென்று பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
கல்கத்தா கிரைம் ஸ்டோரி நடந்து இன்னைக்கு எத்தனை நாளாச்சு? ஒரு கேஸு எந்த அளவுக்கு இழுத்தடைக்கிறது, எந்த அளவுக்கு நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது என்பதற்கான விளக்கங்கள் நமக்கு புரியல. ஆனால் மக்களுக்கு ஒன்று மட்டும் சில விஷயங்கள் புரியாமல் தான் இருக்கும் எப்போதும். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு கேள்விக்குறியாக அமைவதை உண்மைதான். அப்படித்தான் இந்த கேஸு போய்கொண்டிருக்கிறது. எப்போதோ இந்த கேஸை முடித்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதை முடிக்காமல் அதை தள்ளி போட்டே கொண்டு வருகிறார். அப்படி பார்க்கையில் தான் அவருடைய ஒவ்வொரு விஷயங்களையும் சஞ்சய் ராயுடைய ஒவ்வொரு அவருடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய பர்சனல் சில விஷயங்களை மொபைல் எடுத்து பார்த்தபோதுதான் சில காரணங்களில் அவருடைய நடைமுறை வாழ்க்கை கூட நமக்கு தெரிய வரும். அந்த அளவுக்கு இந்த உலகில் ஒரு சீப்பான ஒரு தவறான முறையான ஒரு கேரக்டரில் அவர் வாழ்ந்து வந்திருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பயங்கரமான ஒரு கீழ்த்தரமான சில விஷயங்கள் இருக்கிறது. அதை நான் உங்களிடம் சொல்ல விரும்பல. ஆனால் உங்களுக்கு புரிந்திருக்கும், பல பேர் சொல்லியிருக்கிறார். அதை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனாலும் இப்பேற்பட்ட ஒரு மனிதரை இந்த உலகில் நமக்கு இந்த வாழ்க்கையில் இந்த சமுதாயத்தில் இல்லை இந்த சமூகத்தில் இந்த இந்திய நாட்டில் நமக்கு நடமாட விட தேவையா? இந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு மனிதனை நமக்கு இந்த அளவுக்கு வேட்டையாடுவது, அவரை வேட்டையாட விட்டுட்டு அவரை நாட்டில் நடமாட விடுவதற்கான போராட்டம் நமக்கு தேவையா? அந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கை சூழல்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சஞ்சய் ராயை நமக்கு இந்த அளவுக்கு கேஸ் விசாரிச்சு அந்த அவ்வளவு துல்லியமாக பல விஷயங்களை நீங்கள் கொண்டு வந்த பிறகு இன்னும் என்ன வேண்டும்? ஒரு மனிதனை நமக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது தானே. அந்த அளவுக்கு அவரை நமக்கு தண்டனை கொடுக்காமல் இத்தனை நாட்களை நீங்க தள்ளிக்கொண்டே போகிறீர்களே. அவரை காப்பாற்று காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை நீங்கள் போடும்போது மக்களுக்கு அதன் நெஞ்சை பதம் பார்க்கிறது என்பதற்கு இன்னைக்கு நம் அந்த கல்கத்தா அரசுக்கு புரியாமல் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்குத்தான் இன்னைக்கு இருக்கிறது. கல்கத்தா அரசு இந்த சஞ்சய் ராயை ஏன் காப்பாற்ற முயற்சி செய்கிறது தான் எனக்கு புரியல. ஏன் கல்கத்தா அரசு ஒரு பெண் ஒரு பெண் அரசாக இருக்கிற போது இந்த கல்கத்தா சஞ்சய் ராய் அதாவது திட்டம் போட்டு ஒரு சைக்கோ கில்லரை போல நம் நடமாடிய ஒரு பெண்ணை சீரழித்து ஒரு பெண் டாக்டரை அதை சொல்வதற்கே நம் வாய்கள் கூசுகிறது. அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான நடைமுறைக்கு ஏற்பட்ட ஒரு மனிதனை தெரிந்து வைத்துவிட்டு இந்த நாட்டில் விட்டுவிடலாம். அந்த அளவுக்கு மனசுக்குள் பல எண்ணங்கள் நமக்கு தோன்றுகிறது. அழுகை கூட நமக்கு வருகிறது. இந்த கேஸ் ஏன் இன்ன வரை விடுபடாமலே இருக்கிறது என்றுதான் நமக்கு புரியலமா? அந்த அளவுக்கு இந்த கேஸ் நமக்கு பல சூழல்களை ஏற்படுத்துகிறது. அந்த வலி நம்மளால தாங்கிக்க முடியல. இந்த கேஸை கூடிய சீக்கிரம் மத்திய அரசு தலையிட வேண்டும். நிச்சயம் அன்னைக்கு சொன்னது போலதான் மத்திய அரசும் இதில் தலையிட்டு இந்த கல்கத்தா அரசுக்கு நல்ல ஒரு முடிவை கொடுக்க வேண்டும். இந்த கேஸில் இருந்து நிச்சயம் சஞ்சய் ராய் தப்பிக்கவே கூடாது. தப்பித்தால் பல பெண்கள் வேட்டையாடுவதை நிஜம் என்று நான் சொல்கிறேன். வேட்டையாட விடக்கூடாது, அவர்களை காப்பாற்றவும் விடக்கூடாது. இப்பேற்பட்ட குற்றவாளிகளை நமக்கு தூக்கு போட்டு கொல்வதை தவிர வேறு வழி இல்லை. இப்பேற்பட்ட மனிதரை இந்த உலகில் விடும்போது நமக்கு பல விஷயங்களை நமக்கு சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். மக்களை உஷாராக இருங்கள். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இப்பேற்பட்ட மனிதர்களிடம் நாம் உஷாராக இருக்க வேண்டும். கல்வி படித்த மருத்துவ பெண்களு பெண்களும் உஷாராக இருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள். எங்கே நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளும் போது தன்னை பாதுகாத்து கொண்டு ஓய்வெடுங்கள். உங்களுக்கு தூக்கமின்மை இருந்தால் நீங்கள் ஓய்வெடு ஓய்வெடுப்பதை லீவு போட்டு சென்று தன் வீட்டுக்கே சென்று விடுங்கள். அங்கே இங்கேயுமாக தன் வேலை ஆர்வத்துக்காக வேண்டி ஏதோ ஒரு இடத்தில் நமக்கு தங்கியிருந்து தம் தன்னுடைய வேலையை நமக்கு செயல்படுத்திக் கொண்டிருந்தால் இது போன்ற கழுதைகளும் இது போன்ற நாயங்களும் நம்மளை கொதறுவதற்காக காத்திருக்கிறது. இந்த சமுதாயம், இந்த சமூகத்தில் நமக்கு அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்தனை நீங்கள் விடுபட்டு வெளியே வருவதற்காக நீங்கள் செயல்பட்டு கொண்டால் இப்பேற்பட்ட சில விஷயங்களை கடைபிடித்தே ஆக வேண்டும். இப்பேற்பட்ட நாய்களிலிருந்து நமக்கு தப்பிக்க வேறு வழி இல்லை. அதனால் தப்பித்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.